வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு டேஸ்டியான மிகவும் எல்லோராலும் விரும்பி சாப்பிடக்கூடிய அந்த காலத்தில் முன்னோர்களின் காலத்தில் பதுக்கி வைக்கப்பட்ட, அதாவது அரசர்களால் பதுக்கி வைக்கப்பட்ட கருப்பு கவுனி அரிசியில் தான் நம்ம ஒரு ஸ்வீட் பொங்கல் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் பொங்கல் பார்த்திங்கன்னா அவ்வளவு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது ஒரு கப்பு எனி கப்பில் எடுத்துக்கலாம். அதை நல்லா மூணு நாலு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஏன்னா இந்த அரிசி பார்த்திங்கன்னா அந்த ஐஸ் அந்த ரைஸ் பிரான்ன்ற கூடிய அது வந்து நல்லா வந்து வேகணும். அது நான் அது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்கும் ரைஸு. ஸோ நம்ம ஊற வைக்கும்போது தான் அதனுடைய ஃபைபருமே நார்ச்சத்துமே அதிகமாக வந்து நமக்கு கிடைக்கும். அதனுடைய ஃபுல் நியூட்ரிஷன் வேல்யூ நமக்கு உடம்புக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கப்பு தண்ணி வச்சு மிதமான தீயில், அதாவது மீடியம் ஃப்ளேமில் ஒரு சிக்ஸ் விசில்ஸ், அதாவது ஃபைவ் டு சிக்ஸ் விசில்ஸ் கொடுத்து நம்ம இறக்கி வச்சிடணும். ஸோ இப்போ நம்ம எடுத்துட்டோம் பாருங்கள். அதை நல்லா அரிசி எடுத்து நம்ம கையில் நசுக்கி பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு இருக்கும். ஸோ இந்த அரிசி பார்த்திங்கன்னா பார்க்க தான் இப்படி இருக்கும் கருப்பு கலரில். ஸோ நம்ம குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்களான்னு நினைப்போம். ஆனால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடவே இல்லை இந்த அரிசி அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கப்பு கூட நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த எந்த அரிசியிலுமே பொங்கல் வைக்க மாட்டீங்க. ஸோ இப்போ அரிசி நல்லா வெந்திருக்கு, எடுத்து கையில் நம்ம மசிச்சு பார்க்கும்போது. ஸோ இப்போ என்ன செய்ய போகிறோம், ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு ஒரு முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்தா போதும். நம்ம நல்லா இடித்து வச்சுருக்கோம். நான் அச்சு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். இது நீங்கள் தனியாக தண்ணி ஊற்றி அந்த வெல்லத்தில் ஏதாவது திப்பி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கலாம். இது நல்ல வெல்லம் அப்படின்றதில் நான் அப்படியே சேர்த்துட்டேன். ஸோ இந்த அடுப்பில் சேர்த்துட்டோம். அதாவது அடுப்பில் இருக்கக்கூடிய இந்த பொங்கலில் நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடும். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா ஒரு மூணு டு நாலு ஏலக்காவை நல்லா இடித்து வச்சுருக்கோம். அது தோலெல்லாம் எடுத்துட்டு இப்போ அந்த ஏலக்காய் பொடியுமே இதில் சேர்க்க போகிறோம்.
இந்த அரிசி பார்த்திங்கன்னா ஸ்டிக்கியாக இருக்கும், அதாவது கொஞ்சம் ஒரு அல்வா பதத்துக்கு இருக்கும். ஸோ இதை நீங்கள் அல்வானே சொல்லலாங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த திருநெல்வேலி அல்வாவே தோற்று போகும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்து இதில் தாளித்து கொட்ட போகிறோம். ஒரு கரண்டியில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கோ இல்லை ஓ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கோ, அது உங்கள் விருப்பம், தேவையான அளவு நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து முந்திரியை நல்லா அதில் வதக்கிட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த இது மேலே கொட்ட வேண்டியதுதான். ஸோ கம கமன வாசத்தோட இதுக்கு ஒரு பச்சை கற்பூரம் தேவையில்லை, தேங்காய் வேண்டாம், எதுவுமே வேண்டாங்க. ஒன்லி ரைஸு, கொஞ்சம் வெல்லம், முந்திரி. வேணும்னா நீங்கள் இதர நட்ஸுகளுமே வறுத்து கொட்டிக்கலாம். சிம்பிளான இந்த ஒரு மூணு இன்க்ரீடியன்ஸை வச்சு அருமையான பொங்கல், ஸ்வீட் பொங்கல் செஞ்சு நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுன்னா உடனே போய் கருப்பு கவுனி அரிசி வாங்குங்க, ட்ரை பண்ணுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. பூஜைக்கு வச்சு படைச்சிட்டு உங்கள் விருப்பம் போல் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டை வந்து சேனலுக்கு போஸ்ட் பண்ணலாம். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே நீங்கள் ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.